அடடே குமாரனா?
பயந்து போயிட்டியா மாமா?
இல்ல, எங்க நீ என்ன பார்க்க வரமாட்டியோன்னு நினைச்சேன்.
வராம இருப்பேனா? உடம்பு தேவையில்லையா?
ஓ,
நீ செத்து போயிடுவோன்னு பயந்தே போயிட்டேன்.
அப்படித்தான் போயிட்டாலும் என்னடா ராஜா பெரிய நஷ்டம். எனக்காக கவலைப்படுறதுக்கு யார் இருக்காங்க? மனைவியா மகனா?
நான் இல்லையா மாமா?
உண்மைதாண்டா கண்ணு, உண்மைதான். இந்த உலகத்துல என் மேல உண்மையான அன்பு காட்டுறதுக்கு நீ ஒத்தந்தாண்டா இருக்க.
மாமா, நான் ஒண்ணு கேக்குறேன், சொல்றியா?
கட்டாயமா சொல்றேன்
திருடினவங்க கொலை செஞ்சவங்க தான் ஜெயிலுக்கு வருவாங்கன்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க. நீ தான் நல்ல மாமா வச்சே, பின்ன ஏன் ஜெயிலுக்கு வந்த?
குமரா, அது ஒரு பெரிய கதை. சொன்னாலும் உன்னால் புரிந்து கொள்ள முடியாத சோகமான கதை, கண்ணீருக்க ஒளிபறித்த கதை. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் கைகோர்த்துக் கொண்டு நினைத்தாலே நெஞ்சம் வெடிக்கும் அந்த கதைக்கு என்னை கதாநாயகனாக்கி விட்டது. அதனால் தான் நிரபராதியான என்னை திருட்டுக்கு உடந்தை என்று தீர்மானித்து ஏழு வருட சிறை தண்டனை கொடுத்து விட்டார்கள்.
அடே அப்பா, ஏழு வருஷமா?
ஆமா, அதுவும் ஒரு வகையில நியாயம்தான். என் சுயநலத்துக்கு அமைய மறந்தேன். அதனால பொதுமக்கள் பணம் பறி போயிடுச்சு. அது என்னுடைய குத்தம் தான். அதுக்காக நான் தண்டனை அனுபவிச்சுத்தானே ஆகணும்.
ஓ, நீ இங்கேயா இருக்க?
Good morning teacher.
Good morning.
வணக்கம்.
வணக்கம். பரவாயில்ல, நீங்க உட்காருங்க.
டீச்சர், மனுஷனுக்கு கஷ்டம் போது அவன் எப்படி நடந்துக்கணும்னு அந்த பாட்டுல சொல்லி கொடுத்தீங்க?
அதுவா,
புயலை கண்டே நடுங்க மாட்டேன், முயன்று நானே வெற்றி கொள்வேன். கேட்டீங்களா மாமா டீச்சர் சொன்னத?
உண்மைதான், மனித வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் இரவும் பகலும் போல மாறி மாறித்தான் வரும்.
போடுறான் ராஜநாட.
வணக்கம் சார்.
கண்ணாயிரமா, உன்னை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன், உனக்கு என்ன வேலை கொடுக்கலாம்னு.
சார், என் உடம்பு நல்ல குணமாயிடுச்சு. பழைய வேலையே செய்யறேன் சார்.
கஷ்டமான வேலை கொஞ்ச நாளைக்கு நீ செய்யக்கூடாது. ஏன் நம்ம தோட்ட வேலையை நீ செய்யலாமே.
சார்,
என்ன யோசிக்கிற?
மற்ற கைதிங்கெல்லாம் கஷ்டமான வேலை செய்யும் போது நான் மட்டும்
நீ இப்பதான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்க, அதனாலதான் சொல்றேன்.
இல்ல சார். வந்து நீங்க சொன்னபடி தோட்ட வேலையை செய்யறேன் சார்.
டிக்கி டிக்கி.
ஓ, இன்னையிலிருந்து தோட்ட வேலையை கவனி, நீ போ.
சரி சார்.
மாமா,
குமரா.
பேர் கொடுக்க போறீங்களா மாமா?
ஆமாண்டா கண்ணு.
மாமா, எனக்காக ஏதாச்சும் ஒரு பாட்டை பாடிதான் ஆகணும்.
பாட்டா எனக்கு வராதே.
போங்க மாமா, ஆசையா கேட்டா.
அட, நம்ம சிங்காரம் பாடுவானே, அந்த பாட்டையாவது பாடேன் கண்ணாயிரம். குழந்தை ரொம்ப ஆசையா கேக்குது இல்ல?
சிங்காரம் பாட்டா? சரி
இப்பதான் நீங்க நல்ல மாமா.
குமரா உட்கார. இன்னைக்கு உனக்கு ஒண்ணு கொடுக்க போறேன்.
என்ன மாமா?
இந்த குதிரை நல்லா இருக்குதா?
ஓ, கொடுங்க கொடுங்க.
இதுக்கு வர்ணம் பூசி அழகுபடுத்தி நீ ரெண்டு நாள தரேன்.
சரி மாமா.
குமரா டிக்கி டிக்கி.
டிக்கி டிக்கி.
நித்திரையில் வந்து நெஞ்சில் இடம் கொண்ட உத்தமன் யாரோ நீ.
சிங்காரம் தாரடி பாரடி நான் ரெடி நித்திரையில் வந்து.
நீங்க தானா? வாங்க வாங்க. பரவாயில்லையே, உங்களுக்கு சங்கீதம் கூட தெரியுதே.
நம்மள என்ன நினைச்சுக்கிட்ட? கோரா கும்புற டிராமாவில ஜால்ராவை தட்டி தொண்டையை ஓபன் பண்ணேன்னா கேடுறா கேடுறாமா ஒவ்வொரு பயலும்.
ஆஹா,
இப்ப கூட சுமாரு அஞ்சு குண்டு கட்டைக்கு பஞ்சமெல்லாம் பாடுவேனே, ஒரு சாம்பிள் பாக்குறியா? புடவை லோச்சன பக்கடா பக்கடா
நிறுத்துங்க. பகடாவது பகடாவது, முதல்ல விஷயத்துக்கு வாங்க.
வந்தேன் விஷயத்துக்கு. நான் கூட மறந்துட்டேன். ஆமா, உங்க அம்மா எங்க?
ம், எங்க அம்மா அடுத்த வீட்டு அத்தையோட காலட்சேபத்துக்கு போயிருக்காங்க.
ஓஹோ, உங்க அம்மா காலட்சேபம் கூட பண்ணுதா? அம்மா கண்ணு தெரியாதே,
காலட்சேபம் கேட்க போயிருக்காங்கன்னு.
காது கூட கேக்குதா?
ஆ, எல்லாம் கேக்குது. வந்த விஷயத்த சொல்லாம என்னென்னமோ பேசிக்கிட்டு.
ஓஹோ, நான் கூட விஷயத்தை சொல்லாம என்னென்னமோ பேசி இருந்துட்டேன். ஆமா, அந்த சேது விஷயமா சொன்ன ஞாபகம் இருக்குதா?
ஆமா, என்ன அந்த பயலுக்கு?
அவனுக்கா அவன் போட்டிருந்த சொக்காயில ஒரு பொட்டான காணுமா? விஷயத்தை கேட்காம கண்ணா பண்ணான்னு பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
சொல்லுங்க கேக்குது.
அந்த பைய எங்க போறான் எங்க வர்றான்னு தெரியவே இல்லை. ரொம்ப மர்மமா இருக்குது. அவனை நான் இம்மிடியட்டா கண்டுபிடிச்சு தீரணும். அதனால அடிக்கடி நான் இங்க வரமாட்டேன். என்ன நீ தேடாத, என்ன பார்க்காத.
ஐயோ, அவசரமா உங்களை பார்க்கணும்னு என்ன பண்றது?
ம், பார்க்கணும்னா
எங்க பாக்குறது? ம், உங்களதான். என்ன எங்கே எப்போ பாக்குறது?
என்ன, எங்கே, எப்போ பாக்குறது? என்ன, எங்கே, எப்ப? ஐடியா வந்துருச்சு. ஐடியா இப்பதான் பிறந்தது. ஆஹா, அட சிங்காரம், உன் மூளை அபாரண்டா அபாரண்டா அபாரம் அபாரம்.
அபாரம்
ஐயோ ஐயோ ஐயோ, அது எனக்கு பெரிய பாரமா இருக்கு. முதல்ல உங்க ஐடியாவை சொல்லுங்க.
ஐடியா வேற ஒண்ணும் இல்ல. கூட்டமா இருக்கிற இடத்துல எல்லாம் நான் மாறு வேஷத்தோட இருப்பேன். ஆக்சிடென்ட் ஆகிற இடமா இருந்தாலும் சரி, அந்த கூட்டத்துல என்ன பார்க்கலாம்.
எதுக்கு மாறு வேஷத்துல நீங்க கூட்டத்துக்கு எதுக்கு போனோம்? அப்புறம் போலீஸ் கீலீஸ் வந்து.
நிறுத்து நிறுத்து, உனக்கு ரொம்ப அபாரம் போல இருக்குது. என்ன என்ன நான் பிப்பாயிட்டு அடிக்க போறேன்னு பாக்குறியா? அதெல்லாம் இல்ல, மாறு வேஷத்துல அந்த சேது பயலை கண்டுபிடிக்கிறதுக்காக நான் இருப்பேன்.
ஓஹோ,
நீ அந்த இடத்துல வந்து என்ன எங்கே எப்போ அப்படின்னு சொல்லிட்டீன்னா போதும், கபான் அந்த இடத்துல வந்து குதிச்சிருவேன்.
ஐயோ அம்மா வராங்களே.
அடுத்த தெருவுல ராமாயணம் சொல்றாங்க, அங்க போக சொல்றேன்.
வாங்கம்மா வாங்க. ஆமா, என்ன இருந்தாலும் ஏண்டி உன் புருஷன் குணமே தனிதாண்டி.
பட்டு,
என்னம்மா?
யாரோடமா பேசிட்டு இருக்கிற?
பக்கத்து வீட்டு லீலாவோட.
அப்படியா? லீலா, இப்படி வாமா, வா வாடி, பக்கத்துல வாடி. ஏம்மா எப்படி அம்மா ஊர்ல இருந்து வந்த? என்னடி இது பேசாம இருக்கிற? நான் கேக்குறேன். லீலா, என்ன தாண்டி
நானா பாட்டி, நான் ஊர்ல இருந்து வந்து ரெண்டு நாள் ஆச்சுது பாட்டி. நீங்க சவிக்கமா இருக்கீங்களா?
சௌக்கியமா இருக்கிறேன். உன் புருஷனும் கூட வந்திருக்கிறாரா?
பின்ன என் புருஷன் என்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்க மாட்டாரா பாட்டி?
அதானே.
பாட்டி நின்னுகிட்டே இருக்கிறீங்களே, வாங்க பாட்டி வாங்க, உட்காருங்க உட்கார். பாத்து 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 பாத்து. அப்பாடா,
ஏமா லீலா, நீ முழுகாம இருக்கிறதா சொன்னாரே உங்க அம்மா.
அது சும்மா நான் காலையில கூட முடிய விட்டு நல்லா தலைய துவட்டிக்கிட்டு
என்னடி இது அநியாயம்?
சாம்பிராணி துவைச்சு போட்டுட்டு வந்திருக்கேன்.
என்ன சொல்ற லீலா, என்ன சொல்ற?
என்ன? ஆமாம் பாட்டி, நான் தான் மறந்துட்டேன். நான் இப்போ ஏழு மாசமா முழுவாம இருக்கிறேன் பாட்டி.
அப்படியா? உன் சீமந்தத்துல கூட பத்து பவுன்ல வளையல் போட்டதாக சொன்னாங்களே, எங்க கைய காட்டு பாக்கலாம். கொண்டாடி பாக்கலாண்டி, கைய கொடு.
பாருங்க பாட்டி, இதே வளையல் தான்.
இது பொண்ணு வளையல் மாதிரில இருக்கு.
என்ன பாட்டி, எங்க வீட்டுல பத்து பவுனுக்கு வளையல் போட்டா பித்தாளையிலையா போடுவாங்க? பொண்ணுதான் பாட்டி அது.
என்னடி இது நீ ஒருத்தி? நான் என் மக வளையல் மாதிரி இருக்குன்னு சொல்றேன்.
ஆமாம் பாட்டி, ஆமாம் ஆமாம்.
பட்டு, உன் வளையலையும் கழட்டுமா? ரெண்டு வளையலையும் ஏன் சரியா இருக்கான்னு பாக்கலாம்.
ஏன் பாட்டி நீங்க என்ன ஷராப் கடையா வைக்க போறீங்க?
பேசாம இருடி. பட்டு கழட்டுமா? எங்கம்மா இருக்கிற?
லீலா, உனக்கா எவ்வளவு நேரம் வீட்டுல வெயிட் பண்றது? நான் எப்ப சாப்பிடுறது?
சரிதான், லீலா சொன்னது சரியாதான் இருக்கு.
என்ன சொன்ன?
நீங்க அவளை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்க மாட்டீங்க போல இருக்கே.
ஏன் பிரியணும்? நாங்க ரெண்டு பேரும் தான் அவ்வளவு ஒத்துமையா இருக்கிறோமே.
யாரு லீலா புருஷனா?
ஆமா அம்மா.
வணக்கம் பாட்டி, வணக்கம்.
நல்லா இருப்பா.
ம்,
லீலா, லீலா,
ஏன் பாட்டி?
இந்த பாருமா, நேரத்தோட போய் உன் புருஷனுக்கு சாப்பாடு போடுப்பா. போ,
சரி பாட்டி, சரி, நான் வர்றேன் பாட்டி.
போயிட்டு வாமா.
என்ன தான் நீங்க பாட்டிய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சேன்னு பேசிக்கிட்டு இருந்தேன், நீங்க கொஞ்ச நேரம் காத்துக்கிட்டு இருக்கப்படாதா?
நான் காத்துக்கிட்டு இருக்கலாம், என் வாய் வயரம் காத்துக்கிட்டு இருக்குமா? சோத்துக்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது. நான் வரேன் பாட்டி,
நான் வர்றேன் பாட்டி.
நான் வரேன் பாட்டி, வணக்கம் பாட்டி.
பட்டு, நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும்.